டிசம்பர் இரவு வானத்தில் ஒரு அற்புதமான காட்சி உங்களுக்காக காத்திருக்குது. அதாவது இந்த டிசம்பர் நடுப்பகுதியான பதினாலு, பதினைந்து, பதினாறாம் திகதிகள்ற ஜெமினிட் மீட்டியர் ஷவர் என்ற ஒரு காட்சி உங்களுக்காக காத்திருக்குது. எங்கு தெரியுமா? இந்தியா இலங்கையில் நீங்கள் இருந்தால் நடுநிசி வானில் அதனை காணலாம். உங்கள் மொட்டை மாடியில் இருந்து கொண்டே காணலாமாம். எந்த ஒரு டெலஸ்கோப்பும் தேவையில்லை என்று கூறுறாங்க விஞ்ஞானிகள். இது ஒரு விண் விண்கல் திருவிழா என்று அழைக்கிறாங்க. இதற்கு பேர் தான் ஜெமினிட் மீட்டியர் ஷவர் என்பது. இது ஒரு அற்புதமான மீட்டியர் ஷவர் ஆகும். ஏனென்றால் சாதாரணமாக மீட்டியர் அதாவது எரிக்கல் என்பது ஒரு வால்வெள்ளி சூரியனை நெருங்கும் போது தான் நடக்கும் பெரும்பாலும். ஆனால் இது ஒரு விண்கல்லிலிருந்தே வருகின்றது. இப்பொழுது சுருக்கமாக பார்ப்போமா என்ன இந்த மீட்டியர் என்பது என்று. உண்மையாக நீங்கள் அறிந்திருப்பீங்க, ஒரு வால்வெள்ளி அல்லது விண்கல். வால்வெள்ளி என்றால் எங்கோ இருந்து சூரியனை அண்மிக்கும் ஒரு பொருள். விண்கல் என்றால் எமது செவ்வாய்க்கும் வியாழன் கிரகத்திற்கும் இடையில் சுற்றி கொண்டிருக்கும் கற்கள், சூரியனை சுற்றி கொண்டிருக்கும் கற்கள். இவை இரண்டுமே பூமியின் ஈர்ப்பினால் ஈர்க்கப்பட்டு பூமியின் வளிமண்டலத்தில் நுழைந்தால், அதாவது அவை முற்றுமுழுதாக நுழைவது அல்ல, துண்டு துண்டுகளாக தூசி தூசியாக நுழைந்தால் வளிமண்டலத்தின் உராய்வு காரணமாக, காற்றின் உராய்வு காரணமாக எரியும், ஒளி தரும். அதுதான் மீட்டியர் என்று அழைக்கப்படும். அந்த விண்கல்லோ வால்வெள்ளியின் துகளோ பூமியில் புகுந்து எரிவதுதான் மீட்டியர், எரிக்கல் என்று தமிழில் அழைக்க அழைக்கப்படும் நிகழ்வாகும். அதைத்தான் இப்பொழுது நீங்கள் காண போறீங்க. இந்த ஆண்டில் அடிக்கடி இது நிகழ்ந்தது, அடிக்கடி வானியலில் இது நிகழ்ந்தான். ஆனால் ஆனாலும் இந்த ஜெமினிட் மீட்டியர் ஷவர் என்பது மிக முக்கியமாக அமைவதற்கு காரணம், இது ஒரு வால்வெளியில் இல்லாமல் ஒரு விண்கல்லிலிருந்தே வருகின்றதாம். இந்த விண்கல்லிற்கு என்ன பெயர் வைத்திருக்கிறாங்க என்றால் த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பைத்தியன் என்ற பெயர் வைத்திருக்கிறாங்க. அது என்ன பெயர் என்றாலும் பரவாயில்லை. அந்த த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பைத்தியன் தான் இப்பொழுது பூமியை நெருங்கி கொண்டிருக்குது. அந்த கல் அப்படியே பூமியில் விழாது. அப்படி விழுந்தால் பெரிய ஆபத்து வரும் அல்லவா? அதிலிருந்து இந்த பூமியின் ஈர்ப்பு காரணமாக சிறிய சிறிய துணிக்கைகள் பூமியை நோக்கி, வளிமண்டலத்தை நோக்கி விழும். விழும் போதே அது பூமியில் விழாது, பூமியின் வளிமண்டலத்தில் அது எரிந்துவிடும். அதுதான் இந்த மீட்டியராக அருங்காட்சியை உங்களுக்கு தரும். சுமார் நூற்றி இருபது இவ்வாறான சிறு சிறு கற்கள் பூமியின் வளிமண்டலத்தில் நுழைய உள்ளது. அவ்வாறு நுழையும் போது ஒரு அவரிற்கு நூற்றி இருபது கற்களை நீங்கள் ஒளிகளை காணலாம். இது ஏன் முக்கியத்துவம் என்று நாம் பார்த்தாக்கா, இது அதிகமான நேரம் ஒளி தருகின்றது. ஏனைய விண்கற்களை நீங்கள் பார்த்திருப்பீங்க, அதனை விட அதிகமான நேரம் ஒளி தரும். மெதுவாகத்தான் இது நக நகர்வதால் தானே இப்படி அதிகமான தெளிவான காட்சியை இது வழங்குகிறதாம். சில நேரை பச்சை சில வேளை பச்சை, மஞ்சள், நீல நிறங்களில் கூட இது ஒளிரலாம். இந்த காட்சியை பார்க்க தொலைநோக்கி தேவையே இல்லை, கண்களால் மட்டும் பார்த்தாலுமே போதும்.
ஒரு ஒளி ஒளிகள் குறைவாக, அதாவது விளக்கு ஒளிகள் குறைவாக இருக்கும் நள்ளிரவு வேளை முதல் அதிகாலை வேளை வரை இதனை நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக வடகிழக்கு வானத்தை நோக்கி பார்த்தால் இந்த ஜெமினிட்ஸ் மீட்டியர் ஷவரினை நீங்கள் மிக அழகாக பார்ப்பீர்கள். இது வெறும் வானியல் நிகழ்வு அல்ல, நாம் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறிய பகுதிதான் என்பதை நினைவூட்டும் ஒரு நிகழ்வுதான். உங்கள் கண்களாலேயே நீங்கள் நேரடியாக கண்டுகளிக்கக்கூடிய நிகழ்வுதான். ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் இதனை ரசித்து பாருங்க. இந்த உங்கள் கண்முன்னே இந்த வானத்தில் நடக்கும் அற்புதம், இந்த பிரபஞ்சம் எவ்வளோ அழகானது என்பதை உங்களுக்கு உணர்த்தும்.